ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் India வில் ரொம்ப பரபரப்பாக பேசக்கூடிய நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை, அதாவது ஏமன் நாட்டில் இருக்கிற நிமிஷா பிரியாவோட மரண தண்டனை ஒத்தி வச்சுருக்காங்க இல்லையா, அதை பற்றி பார்ப்போம். யார் இந்த நிமிஷா பிரியா? அதாவது கேரளா மாநிலத்தில் பாலக்காட்டில் உள்ளவங்க தான் நம்ம நிமிஷா பிரியா. இவங்க பார்த்தீங்கன்னாக்கா 2008 ஏமன் நாட்டில் இருக்கிற அந்த நாட்டு அரசால் நடத்தப்படுகின்ற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தான் செவிலியர் வேணும் அப்படிங்கிற பேரில் இவங்க போயிருக்காங்க. அப்போ சனாங்கிற ஊரில் அவருக்கு போஸ்டிங்கும் போட்டிருக்காங்க. அப்போ அவங்க நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க, இதே நாடு 15 வருஷம் கழித்து நம்ம உயிருக்கு கெடு வைக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட அவங்க நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அதாவது 34 வயசான நிமிஷா பிரியா தன்னோட வேலை பார்த்த ஒரு நபரை அதாவது தலா அப்துல் மஹதி அப்படிங்கிறவரை வெட்டி வாட்டர் டேங்கில் போட்டதாக சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணி சனாவில் உள்ள ஒரு ஜெயிலில் அடைச்சி வச்சுருக்காங்க. ஏமன் நாட்டில் ஒரு வித்தியாசமான ஒரு சட்டமும் இருக்குது, சாரியா அப்படிங்கிற ஒரு சட்டம். அதாவது பிளட் மணி, அதாவது இந்த ஒரு கொலை பண்ணவங்க வந்துட்டு கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க மேலே கேஸ் கொடுத்தவங்க இந்த பிளட் மணி வாங்குறதுக்கு ஒத்துக்கிட்டால் அவங்கள விடுவிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு வினோதமான விசித்திரமான சட்டமும் இருக்குது. இப்போ அந்த தலால் அப்துல் மஹதி அப்படிங்கிற அவரோட குடும்பம் எப்படி கேட்டிருக்குனாக்க 8.5 கோடி ரூபாய் கேட்டிருக்கு. நம்ம நிமிஷா பிரியா வெளியில் வர்றோன்னா இவங்க இவ்வளோ பணம் கட்டினா வெளியில் வரலாம். அதுக்கு இவ்வளோ நாளாக வந்துட்டு எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்குமே அவங்க வரலை. இப்போ வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாக்க அதை பற்றியும் பார்க்கலாம். அதாவது இந்த நிமிஷா பிரியா வந்துட்டு 2008 ஏமன் நாட்டுக்கு போனவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க 2011 India வராங்க. அப்போ அவங்களுக்கு தாமி தாமஸோட நிச்சயதார்த்தம் கல்யாணமெல்லாம் நடக்குது. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஹஸ்பண்டோட, அதாவது தாமி தாமஸோட ஏமன் நாட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் அந்த தாமி தாமஸ் வந்துட்டு எலக்ட்ரீஷியனாக வேலை பார்க்குறாங்க. 2012 அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் இந்த 3 பேரும் அந்த வருமானத்தை வச்சு ரன் பண்ண முடியாமல் தாமி தாமஸ் தன்னோட குழந்தையோட கேரளாவுக்கு வந்துடுறாங்க, பாலக்காட்டுக்கு வந்துடுறாங்க. அப்புறம் நிமிஷா பிரியா மட்டும் அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏமன் நாட்டில் சிவில் வார் அடிக்கடி நடக்கும். அப்போ நிறைய பேர் காலு போய் கை போய் அடிபட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. இவங்க நர்ஸாக வேலை பார்க்குறதுனால இவங்களுக்கு அப்போ ஒரு ஆசை இருந்திருக்கு, நாம் தனியாக கிளினிக் வச்சா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி, இது நம்ம குடும்ப வறுமை சூழ்நிலை காரணமாக தானே நம்ம இங்கே வந்திருக்கோம், நம்ம சொந்தமாக ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம கணவரையும் குழந்தையும் கொண்டாந்து இங்கே வச்சுக்கலாம், நமக்கு வருமானமும் வரும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க.
அப்போ வந்து அந்த ஏமன் நாட்டில் வந்து சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படின்னா அந்த நாட்டு குடியுரிமை பெற்றிருக்கணும். அப்போ தான் அங்கே வந்து சொந்தமாக எதுவும் பண்ணலாம். அப்படிங்கிற போது நிமிஷா பிரியாவுக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க நிமிஷா பிரியா ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலுக்கு இந்த தலா அப்துல் மஹதி அவரோட ஒய்ஃபை டெலிவரிக்காக கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு நட்பு ஏற்படுது, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுறாங்க. அதுக்கப்புறம் 2015 ஜனவரி மாதம் India வர்றாங்க நிமிஷா பிரியா. அதாவது யாரோடனா இந்த தலா அப்துல் மஹதியோட India வுக்கு வராங்க. வந்து ஒரு வாரம் இங்கே வந்து இருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் ஒருத்தராக இவரை நல்லபடியாக பழகுறாரு. இந்த தலால் அப்துல் மஹதிங்க நல்லபடியாக பழகுறாரு, நல்ல ஒரு ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த நிமிஷா பிரியா வந்து கணவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பிளான் இருக்குது, சொந்தமாக அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு கிளினிக் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அது அது இவர் பேரில் ஆரம்பிக்கலாம், இவருக்கு வந்து அங்கே குடியுரிமை இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கலந்து ஃபேமிலியெல்லாம் கலந்து பேசுகிறாங்க. அப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு வேணும் அப்படிங்கும்போது தன்னோட ரிலேஷன்ஸுக்கிட்டேலாம் வாங்குறாங்க. இப்படி அங்கிட்ட இங்கிட்டெல்லாம் வாங்கி ஒரு 50 லட்சம் ரெடி பண்ணிக்கிட்டு இங்கேருந்து ஏமன் நாட்டுக்கு போகிறாங்க. இவங்க போகும்போது இந்த நிமிஷா பிரியா கணவர் குழந்தை எல்லாருமே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்க ஹாஸ்பிட்டலில் அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க. கட்டிட்டு அங்கே வந்து அந்த இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அப்போது வந்து வருமானம் வரலை. உடனே இவர் வந்து வந்துடுறாரு, தன்னோட குழந்தைய கூட்டிக்கிட்டு India வுக்கு வந்துடுறாரு டாமி தாமஸு. அப்போது இந்த 2015 மார்ச்சில் வந்துட்டு சிவில் வார் அங்கே நடக்குது. அப்போது வந்து நம்ம India வில் இருக்கிறவங்க 4600 பேரை India அரசாங்கம் இங்கே கொண்டு வந்துடுது. ஏமன் நாட்டிலேருந்து இங்கே கொண்டு வந்துடுறாங்க. அப்போ இந்த நிமிஷா பிரியா வரலை. ஏன்னா இங்கே 50 லட்ச ரூபா பணம் போட்டு கிளினிக் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம அங்கே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹாஸ்பிட்டல் நல்லா வந்து நல்லபடியாக ரன் ஆக ஆரம்பிக்குது. அப்போது இவங்க வந்து எல்லாமே போட்டோ பிடிச்சி அனுப்புகிறாங்க ஹஸ்பண்டுக்கு, நல்லபடியாக ரன் ஆகுது, நல்ல வருமானம் வருது அப்படின்னு சொல்லி இவருக்கு எல்லாமே அனுப்பி வைக்கிறாங்க. நல்ல ஒரு சுமூகமாக போய்க்கிருக்கு. இங்கே வருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட வர வர இந்த தலா அப்துல் மஹதி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட ஒரிஜினல் முகத்தை இங்கே காட்ட ஆரம்பிக்கிறாரு. இந்த வருமானம் முழுவதும் எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. இவங்க வந்து 50 லட்ச ரூபா போட்டிருக்காங்க இல்லையா, அப்போ ஆளுக்கு பாதி தானே, நம்ம வந்து வர்ற லாபத்தில் ஆளுக்கு பாதி எடுத்துக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி இவங்க பக்கம் உள்ள நியாயத்தை பேச அவர் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் இந்த தலா அப்துல் மஹதி என்ன பண்ணியிருக்காரு, India வுக்கு வந்துட்டு போகும்போது இந்த நிமிஷா பிரியாவோட கல்யாண ஆல்பத்துலேருந்து ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அங்கே கொண்டு போய் இந்த நிமிஷா பிரியாவோட கணவரோட முகத்தை வெட்டி எடுத்துகிட்டு அவரோட முகத்தை வச்சு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பல மாதிரியான டார்ச்சர் இந்த பொண்ணுக்கு அவரால் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பக்கம் வந்துட்டு பணம் எதுக்குமே கொடுக்காம, இந்த லாபத்தில் எதுக்குமே கொடுக்காம இருக்கிறது, எவ்வளோ வருது என்ன பண்ணுது எதுக்குமே சொல்லாமல் இருக்கிறது. இன்னொரு பக்கத்து நான் தான் உன்னோட கணவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்ச்சர். இந்த மாதிரி பல மாதிரியாக பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இதை நிமிஷா பிரியா தன்னோட ஹஸ்பண்டுக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இவங்க எப்படியாவது வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த பொண்ணு வந்து ரொம்ப பேசி அவர்கிட்ட வந்து சண்டை போடும்போது இந்த பொண்ணு வந்து விட்டுட்டு India போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிமிஷா பிரியாவோட பாஸ்போர்ட்டையும் எடுத்து அவர் ஒளிச்சு வச்சுட்டாரு. இப்போ இவங்க வந்து பாஸ்போர்ட்டை தேடி பார்க்குறாங்க, பாஸ்போர்ட்டும் இல்லை. தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்டே சொல்கிறாங்க. அப்போ அவங்க வந்துட்டு அந்த ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. இவர் வந்து எதுக்கும் இன்ஜெக்ஷன் எடுப்பார் போல இருக்குது இந்த தலா அப்துல் மஹதி. அப்போ அந்த இன்ஜெக்ஷனுக்கு பதிலாக மாற்றி இந்த மாதிரி மயக்க ஊசியை எடுத்து வச்சிட்றாங்க. அப்போ அவங்களுக்கு போட்டுடுறாங்க. அதில் வந்து கொஞ்சம் ஒரு மனிதருக்கு இவ்வளவு தான் போடணும்னு இருக்கும் இல்லையா, இத்தனை எம்எல்னு, அதில் கொஞ்சம் கூட போனோன்னே இந்த தலா அப்துல் மஹதி இறந்துடுறாரு. வேறு வழி தெரியலை இவங்களுக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சின்ன சின்ன பீஸாக ஆக்கி வாட்டர் டேங்கில் போட்டுட்டாங்க, போலீஸில் மாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஜெயிலில் இருக்கிற நிமிஷா பிரியா அந்த வாதாடுற வக்கீலுக்கு தமிழ் தெரியாது, இவங்களுக்கு அரபு தெரியாது. அப்போ எப்படி, அதாவது தமிழ் மலையாளம் இந்த மாதிரி எதுக்கும் அந்த தெரியாது. இந்த நிமிஷா பிரியாவுக்கு அரபு தெரியாது. அப்போ எப்படி அவங்க என்ன கேட்குறாங்க என்ன சொல்கிறாங்க எதுக்குமே புரியாமல் அந்த அட்வொகேட்டு எங்கெங்கே சைன் பண்ண சொன்னாங்களோ அங்கெல்லாம் பண்ணிட்டேன், ஆனால் அங்கே என்ன எழுதியிருக்காங்க எதுக்குமே எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு பக்கம் பாவமாக சொல்கிறாங்க. எது எப்படி நடந்தாலுமே அவங்களுக்கு மரண தண்டனை அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் நம்ம இந்திய அரசாங்கமும் தலையிட்டு ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருந்துச்சு. அதாவது வந்து ஜூலை 16 தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை வந்து காந்தபுரம் ஏபி அபுபக்கர் முஸ்லியார், அதாவது வந்து இந்தியாவோட கிராண்ட் முஃப்தி என அழைக்கப்படும் முக்கியமான சன்னி முஸ்லீம் தலைவரான காந்தபுரம் ஏபி அபுபக்கர் வந்து தலையிட்டு இப்போது இந்த மரண தண்டனை அப்படிங்கிறது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி தான் அங்கே வந்து முக்கியமான தலைவர்கள்லாம் சேர்ந்து அந்த தலா அப்துல் மஹதியோட குடும்பத்தினரை கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த காந்தபுரம் ஏபி அபுபக்கர் யார் அப்படின்னு கேட்டாங்க. இவர் வந்து 1931 மார்ச் 22 கேரளா மாநிலத்தில் உள்ள கோழிக்கோட்டில் பிறந்தவர். அப்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த அபுபக்கர் தலையிட்டதுக்கு அப்புறமா தான் மகதி குடும்பமே பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்க. இது வரைக்கும் அவங்க யாரு கூடயுமே பேச்சுவார்த்தைக்கு வரலை. இப்போ இந்த காந்தபுரம் ஏபி அபுபக்கர் முஸ்லியார் தலையிட்டதுக்கு அப்புறமா தான் அவங்க பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே வந்துட்டு அந்த ஏமன் நாட்டில் உள்ள சுபி அறிஞரோட தலைமையில் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் வந்து அவங்க யாருக்கிட்டையுமே பேச்சுவார்த்தைக்கு வரலை. இப்போ வந்திருக்காங்க அப்படின்னா அதுவே கொஞ்சம் நம்ம பக்கம் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் வருது. இந்த ஷேக் அபுபக்கர் எடுத்த முயற்சினால தான் இப்போது பேச்சுவார்த்தைக்கு அவங்க வந்திருக்காங்க, ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மரண தண்டனை வந்து நிறுத்தி வச்சுறதுக்கும் காரணம் அதுதான். இந்த அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி வந்து இந்த ஜூலை 16 வந்துட்டு அங்கே ஏமன் நாட்டில் வந்து உயர்மட்ட அதிகாரிகள் தலைவர்கள் முன்னிலையில் ஏமனில் பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கு. காந்தபுரம் ஏபி அபுபக்கர் முஸ்லியாரோட உத்தரவு பேரில் அங்கே வந்து இந்த பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பேச்சுவார்த்தை முடிவில் தான் இந்த தூக்கு தண்டனை ஒத்தி வச்சது. அதுக்கப்புறம் இந்த தூக்கு தண்டனையை ரத்து பண்ணிவிட்டு அவங்க பணம் வாங்குகிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த பணத்தை கொடுத்துட்டு nimisha பிரியா வந்துட்டு வெளியில் வந்துடலாம். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை முடிவில் தான் என்ன இந்த தூக்கு தண்டனை தள்ளி வச்சதுக்கான ஒரு காரணம், இதுலேருந்து ரிலீஃப் ஆகி nimisha பிரியா India வருவாங்களா என்ன அப்படிங்கிறது இதுக்கப்புறமா தான், இந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா தான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye bye.